நான் வந்து கல் எடுக்கிற தொழில் செய்வேன். கல் இறக்குறது மரத்துலேருந்து, பனை மரத்துலேருந்து. ஒரு நாள் ஒரு பயங்கரமான காற்று அடித்ததுனால நான் அந்த மரத்துலேருந்து அப்படியே கீழே மரத்தோடு சேர்ந்து நானும் கீழே விழுந்துட்டேன். விழுந்தபோது என் சரீரத்தில் இருக்கிற எல்லா அவயவங்களும் என்ன ஆயிடுச்சுன்னா செயலிழந்து போயிடுச்சுங்க. செயல்படாமல் போயிடுச்சு எல்லா அவயவங்களும்.
3 నెలల కన్నా ఎక్కువ బతకడమ్మా, తీసిపోండి అని చెప్పేసి చెప్పారండి.
ஒரு வாரம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இவர் பிழைக்க மாட்டார், நாங்கள் ஒன்றும் காப்பாற்ற முடியாது, இவரை கொண்டு போயிருங்க இங்கேருந்து, எங்களால் முடியாதுன்னு சொல்லி டாக்டருங்க கை தூக்கிட்டாங்க.
உங்களுடைய Eden TV Bible review சேனலில் உங்களுடைய சாட்சிகளும் உங்களுடைய ஊழிய அனுபவங்களும் வர விரும்புனீங்க அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 8428196238. நீங்கள் ஊழியராக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம், நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணுங்கள். இது பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டும்ங்கிறது எந்த சந்தேகம் கிடையாது.
என்னுடைய பேர் வந்து ராமு. நான் வந்து பாலக்குழுன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு கிராமத்துலேருந்து நான் வந்து கொண்டிருக்கிறேன்.
హాస్పిటల్కి వెళ్ళానండి. హాస్పిటల్కి వెళ్తే హాస్పిటల్లోనే 3 నెలల కన్నా బతకడం, తీసిపోండి అన్నారండి. తీసిపోమని అంటే అండి మేము వెళ్ళిపోయామండి, మా ఇంటికి వెళ్ళిపోయామండి.
நான் வந்து கல் எடுக்கிற தொழில் செய்வேன். கல் இறக்குறது மரத்துலேருந்து, பனை மரத்துலேருந்து. ஒரு நாள் ஒரு பயங்கரமான காற்று அடித்ததுனால நான் அந்த மரத்துலேருந்து அப்படியே கீழே மரத்தோடு சேர்ந்து நானும் கீழே விழுந்துட்டேன். விழுந்தபோது என் சரீரத்தில் இருக்கிற எல்லா அவயவங்களும் என்ன ஆயிடுச்சுன்னா செயலிழந்து போயிடுச்சு.
இந்த பனைமரத்தில் வந்து நீங்கள் எவ்வளோ வருஷமாக அந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க?
నేనండి 25 సంవత్సరాల నుంచి చేస్తాను.
ஒரு 25 வருஷமாக நான் அந்த தொழில் செய்து கொண்டிருக்கிறேன்.
அந்த மாதிரி யாராவது விழுந்து இறந்துருக்காங்களா ரொம்ப முடியாமல்?
లేరు, ఉన్నారండి, ఇద్దరు ఉన్నారండి, మా పేటలో ఉన్నారండి.
எங்கள் ஊரில் இருக்கிறாங்க 2 பேரும் இதே மாதிரி மரத்துலேருந்து கீழே விழுந்து இறந்து போயிட்டாங்க.
పక్క ఊరు అనమాట అండి. పక్క
நீங்கள் விழுந்தப்போ என்ன ஒரு உங்களுக்கு தெரிஞ்சிச்சா? என்ன கான்சியஸில் ஒரு இது இருந்தீங்களா?
చూసండి, ఆ కత్తి తీసి కిందకి పట్టేసేసండి, తాడిని పట్టేసుకున్నానండి అలాగా, అంతవరకు తెలుసండి.
அந்த காற்று அடித்ததுனால மரம் அங்கிட்டு இங்கிட்டு ஆட ஆரம்பித்த உடனே நான் அந்த கயிறை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டேங்க. அது மட்டும்தான் எனக்கு தெரியும்.
తర్వాత అండి అక్కడ మేకలు మేపుతుందండి ఒక ఆవిడ. ఆవిడ పొలోమని కేకలు వేస్తే కుర్రోళ్ళు వచ్చి తీసుకెళ్ళండి, చర్చి మీద పడేశారండి అక్కడ.
அங்கே ஒரு அம்மா வந்து ஆடுகளை மேய்த்து கொண்டு வந்தாங்க. அந்த அம்மா ஐயோ யாரோ மரத்துலேருந்து கீழே மரத்தோடு விழுந்துட்டாங்கன்னு சொல்லி சத்தம் போட்டோன்னா அங்கே இருக்கிற பசங்க ஓடி வந்து என்னை தூக்கி கொண்டு போய் அங்கே ஒரு வீட்டில் போட்டாங்க.
నేను పడిపోయేటప్పటికి ఇదే టైం అండి.
இந்த டைம் தான், இந்த நேரத்தில் தான் நான் விழுந்துட்டேன் கீழே மரத்தில்.
అప్పుడు ఆటో పిలిచండి, పాలకొల్లు తీసుకెళ్ళారండి.
அப்புறம் என்னை அங்கேருந்து பாலக்கோலுன்னு சொல்லி டவுனுக்கு என்னை கூட்டிகிட்டு போனாங்க ஹாஸ்பிட்டலுக்கு.
పాలకొల్లు తీసుకెళ్తే ఇక్కడ ఏం పని అవుతుందో రాజమండ్రి తీసుకుపోమన్నారండి.
பாலக்கோல் ஹாஸ்பிட்டலில் என்னை ஜாயின் பண்ண உடனே சொன்னது என்னென்னா, இங்கே எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது, நீங்கள் ராஜமன்றி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருங்கன்னு சொல்லிட்டாங்க.
రాజమండ్రి తీసుకొచ్చేస్తేనే డాక్టర్లు ఎవరు పట్టించుకోలేదండి నన్ను.
என்னை ராஜமன்றி கொண்டு வந்தோன்னா டாக்டர்ஸ் யாருமே என்னை கண்டுக்கலைங்க.
ఆ గోడ పక్కన పడేశారండి.
என்னை அப்படியே செவுத்தோரமாக அப்படியே சாட்சி விட்டாங்க. என்னை யாரும் கண்டுக்கல, எனக்கு யாரும் ட்ரீட்மெண்ட் செய்யலை.
40 రోజులు ఎవరో చూడలేదండి.
என்னைய 40 நாள் அளவும் ஒரு டாக்டர் கூட என்னை கண்டுக்கல. நான் அப்படியே தான் விழுந்து கிடந்து
ఆ ఏడుతుంటే ఇండి అని మొత్తం ఏం చేసేసేవారండి.
நான் அழுதுகிட்டு இருப்பேன். அந்த வலி தாங்க முடியாத அழுது கொண்டு இருக்கும் பொழுது எனக்கு வந்து அந்த மயக்க ஊசியை போடுவாங்க.
అటు ఇటు కొట్టేసి
அந்த மயக்கத்தில் அப்படியே மயங்கி போய் கிடப்பேன்.
వాడు మా అక్క వచ్చిందండి. మా అక్క వచ్చిన తర్వాత ఇక్కడ ఏ డాక్టర్ పని చేస్తారు, ఏ డాక్టర్ బాగా చూస్తారు అని చెప్పేసి అండి నర్సులను అడిగారండి.
எங்கள் அக்கா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து இந்த ஊரில் எந்த டாக்டர் நல்லா பார்ப்பார், எங்கே கொண்டு போனால் ட்ரீட்மெண்ட் நடக்கும்னு நர்ஸுங்களை கேட்டோன்னா நர்ஸுங்க சொன்னாங்க,
పలానా టైంకి వస్తారు మంచి డాక్టర్ గారు, ఆయన అయితే బాగా చూస్తారు అని చెప్పేసి అంటే ఆ టైం దాకా మా అక్క అక్కడే వెయిట్ చేసిందండి.
இப்போ ஒரு குறித்த நேரத்தில் ஒரு டாக்டர் வருவார், அந்த டாக்டரை நீங்கள் சந்திச்சிங்கன்னா உங்கள் தம்பிக்கு நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுப்பாருன்னு சொன்னோன்னா அது வரைக்கும் எங்கள் அக்கா காத்திருந்து அந்த டாக்டரை கூட்டிகிட்டு வந்தாங்க.
వెయిట్ చేసిన తర్వాత డాక్టర్ గారు వచ్చారండి. అడిగిన తర్వాత ఇక్కడ పని చేయదమ్మా, పలానా హాస్పిటల్ తీసుకొచ్చేయండి అన్నారండి.
அந்த டாக்டர் வந்த உடனே அந்த டாக்டர் சந்தித்தா அவர் என்ன சொன்னாருன்னா, இங்கே ஒன்றும் செய்ய முடியாதுமா, நீங்கள் வேற ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வாங்க, அங்கே நாங்கள் ட்ரீட்மெண்ட் செய்கிறோன்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்க.
అక్కడ తీసుకెళ్ళిన తర్వాత ఆరోగ్యశ్రీ పెట్టారండి. ఆరోగ్యశ్రీ పెట్టండి, ఆరోగ్యశ్రీ వచ్చేదాకా నేను వైద్యం చేస్తానమ్మా, ఆరోగ్యశ్రీ వచ్చాక ఆపరేషన్ చేస్తామన్నారండి.
அங்கே கொண்டு போனோன்னா அந்த டாக்டர் என்ன சொன்னாருன்னா, ஆரோக்கியஸ்ரீன்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. இந்த மாதிரி ஏழ்மையான மக்கள், ஏழை மக்கள் வந்து ட்ரீட்மெண்ட் செலவு செய்ய முடியாத பொறுப்பை வந்து கவர்மெண்ட் அது பொறுப்பெடுக்கும். அந்த ஸ்கீம் மூலமாக இவருக்கு சாங்ஷன் ஆச்சுன்னு சொன்னால் நாங்கள் இவருக்கு ஆப்ரேஷன் பண்ணுறோம், சிகிச்சை செய்கிறோன்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருந்தாங்க.
ఆరోగ్యశ్రీ 80,000 వచ్చిందండి. అప్పుడు ఆపరేషన్ చేసి రాడ్లు వేసారండి. 7 రాడ్లు వేసారండి.
ஆரோக்கியஸ்ரீ மூலமாக எனக்கு 80,000 ரூபாய் சாங்ஷன் ஆச்சு. அந்த சாங்ஷன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க. 7 ராடு என் உடம்புல போட்டாங்க.
7 రాడ్లు వేసిన తర్వాత ఒక 5 రోజులు ఉంచారండి. 6వ రోజున మీ ఇంటికి వెళ్ళిపోయి మళ్ళీ రండి అన్నారండి.
7 ராடு போட்டு ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறமா என்னை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. மறுபடியும் ஒரு 5 நாள் கழித்து மறுபடியும் வர சொல்லி சொன்னாங்க.
మా ఇంటికి వెళ్ళిన తర్వాత 2 రాడ్లు వదిలేసినాయండి. వదిలేస్తే పాస్గా బంద్ అయిపోయిందండి, ఈ రోజున బంద్ అయిపోయిందండి, ఇంకేటు ఇవన్నీ బాధలండి.
2 ராடு அவங்க போட்ட 7 ராடில் 2 ராடு வெளியே வர ஆரம்பிச்சிச்சு. வெளியே வர ஆரம்பித்தோன்னே என்னால் ஒன்றுக்கு போக முடியல, மோஷனுக்கு போக முடியல, சரீரமெல்லாம் பயங்கரமான வலியும் வேதனையும் வருத்தமும் ஆரம்பிச்சிருச்சு.
అవి ఊడిపోతాను. మళ్ళీ వెంటనే మళ్ళా రోజున తీసుకొచ్చేసారండి ఇక్కడికి. ఇక్కడ తీసుకొస్తేనే
என்னைய மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வர ஆரம்பித்தாங்க.
ఇంకెవరితో చెప్ప చేయకోకుండా డాక్టర్ గారు లోనకి తీసిపోండి ఐసీలోకి 2 రాడ్లు తీసేశారండి. మళ్ళీ సీరియస్
என்னைய டாக்டர் வந்து ஐசியூலக்குள்ளே கூட்டிகிட்டு போக ஆரம்பித்தார். அந்த ஐசியூக்கு என்னைய கொண்டு போய் டாக்டர் வச்சு ட்ரீட்மெண்ட் செய்ய ஆரம்பித்தாங்க.
ఆ సీరియస్ అని కుట్టలేదండి, ఇంకా దూదెట్టారు అంతే నా బెజ్జుల్లోనండి.
அந்த அந்த முதுகு பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து எதுவுமே ட்ரீட்மெண்ட் பண்ணல, வெறும் இவ்வளோ பெரிய பஞ்சு கட்டி எடுத்து அந்த பஞ்சை சுற்றி உள்ளே திணிச்சாங்க.
ఒక వారం ఉంచిన తర్వాత ఇంకేం 3 నెలల కన్నా ఎక్కువ బతకడమ్మా తీసిపోండి అని చెప్పేసి చెప్పారండి.
ஒரு வாரம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இவர் பிழைக்க மாட்டார், நாங்கள் ஒன்றும் காப்பாற்ற முடியாது, இவரை கொண்டு போயிருங்க இங்கேருந்து, எங்களால் முடியாதுன்னு சொல்லி டாக்டருங்க கை தூக்கிட்டாங்க.
మా ఆవిడ మళ్ళీ ఆరోగ్యశ్రీ దగ్గరికి వెళ్ళండి, ఇంకో ఒక వారం ఉంచండి అని చెప్పేసి అడిగితే అప్పుడు ఆ రోజు చెప్పారండి హాస్పిటల్కి వచ్చి. మళ్ళీ ఒక వారం ఉన్నామండి. వారం ఉన్నాక అదే వైద్యం ఏం పని చేయలేదండి నాకు.
அதுக்கப்புறம் மறுபடியும் கெஞ்சி அவங்கள கேட்டால் கூட அவங்க இன்னொரு வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. ஆனால் எந்த ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கல. சும்மா வலின்ற சொல்லும்போது மட்டும் ஒரு இன்ஜெக்ஷனை போடுவாங்க, அந்த காயப்பட்ட இடத்துல பஞ்சை வைப்பாங்க, அவ்வளோதான் தவிர எனக்கு வேறு எந்த வைத்தியமும் செஞ்சதில்லை.
అప్పుడు ఇంటికి తీసుకుపోయారండి.
அதுக்கப்புறம் எங்களை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம்.
ఇంటికి తీసుకుపోయిన తర్వాత మా మమ్మీకి డాడీకి ఫోన్ చేసి పేరు చేయించారండి.
அப்புறம் மம்மிக்கும் டேடிக்கும் ஃபோன் பண்ணி, தாமஸ் டேடிக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் ஜெபம் பண்ணிக்க ஆரம்பித்தோம்.
అలనాటి పేరు ఉంది, అలనాటి పేరు తీసుకురండి అని చెప్పేసి అనటం జరిగిందండి.
ஆன்லைன் ப்ரேயர் நடக்குது, இந்த ப்ரேயருக்கு அவரை கூட்டிகிட்டு வாங்க, நாங்கள் ஜெபம் பண்ணுறோன்னு சொல்லி டேடி சொன்னாங்க.
వాళ్ళు తీసుకొచ్చారండి. నైట్ అత్తమానం ఉన్నామండి. ఆ డాడీ మమ్మీ పేరు చేశారండి. తైనింకాయ పట్టించి తైనింకాయ పుండ్లేసండి పేరు చేశారండి. అప్పటి నుంచి శ్వాస తెలిసింది, నెల కదిలండి.
டேடி எங்களுக்காக ஜெபம் பண்ணிட்டு வாயில் ப்ரேயர் ஆயில் 2-3 சொட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் கால் வந்து முதல் முறையாக அசைய ஆரம்பிக்குது. என் கால் நரம்புகள் அசையுது, என் கால் அங்கிட்டு இங்கிட்டு திரும்ப ஆரம்பிக்கும்.
ఇంకప్పటి నుంచి కూడా మేము అంజలం అయితే దేవుణ్ణి నమ్ముకున్నానికి రెండో దానికి వెళ్తలేదండి.
அப்போ இருந்து நாங்கள் ஆண்டவரை விசுவாசித்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தான் நாங்கள் தேவனாக நம்புகிறோம்.
మా
அப்போலேருந்து நாங்கள் சபைக்கு வந்து கொண்டிருக்கிறோம்.
సంఘం మమ్మల్ని వెళ్ళేసిందండి.
எங்கள் குடும்பத்தில் எங்கள் ஜாதியில் எங்களை ஒதுக்கி வச்சுட்டாங்க.
వెళ్ళేసిన నా దేవుడు నాకు కావాలి, నా సంఘం అక్కర్లేదని చెప్పి దేవుడిని అట్టుకున్నాను కదా, నా సంఘాన్ని వదిలేసానండి.
எங்கள் ஜாதி சங்கம் வேணாம், எனக்கு ஆண்டவராக இயேசு தான் வேணும், தாமஸ் டாடி அவங்க சபை தான் வேணும்னு சொல்லி நான் அதை விட்டுட்டேன்.
ஓகே, உங்களுக்கு அந்த ஞாபகம் இருக்கா?
ఆ 7 వారాలు
நீங்கள் உங்களை கொண்டு வரும்போது சர்ச்சுக்கு எப்படி கொண்டு வந்தாங்க ஞாபகம் இருக்கா?
కట్టొస్తే గోడ పక్కన పడేసారండి.
ஒரு துணியில் என்னைய சுற்றி, ஒரு பெட்ஷீட்டில் என்னைய சுற்றி செவுத்தோரமாக அப்படி சாட்சி வச்சுருந்தாங்க. தாமஸ் டாடி கிட்ட கொண்டு வர
గోడ పక్కన పడేస్తే తొక్కు వెళ్ళిపోయారండి జనమంతా. డాడీ మమ్మీ ముందుగుండా నాకు ప్రార్థన చేసండి. అప్పుడు ఎక్కి తేజ ఎక్కువరండి.
என்னைய வந்து துணியில் சுற்றி அந்த செவுத்தோரமாக வச்சுருப்பாங்க. ஜனங்கள்லாம் என்னைய தாண்டி தான் போவாங்க. ஆனால் தாமஸ் டாடி அவங்க வந்தோன்னே முதல் முறையாக வந்த உடனே ஃபஸ்ட்டு எனக்கு தான் ஜெபம் பண்ணுவாங்க.
మళ్ళా ఇంటికి పేరు అయిపోయాక ఇంటికి వెళ్ళిపోయేటప్పుడు కూడా మా దగ్గరకు వచ్చి చేసేవారండి మమ్మీ డాడీ కూడా.
நான் ஜெபம் முடிச்சு மறுபடியும் வீட்டுக்கு போகிறப்ப கூட மம்மி டாடி வந்து மறுபடியும் எங்களுக்காக ஜெபம் பண்ணுவாங்க.
நல்லா உங்களுடைய அந்த பாடியிலேருந்து ரொம்ப பேட் ஸ்மெல்லாம் வந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு தெரியுதா?
ఇక్కడి నుంచి తెలియదండి, ఈ కొంత మాట్లాడతా కానీ చూడతా కానండి. ఇక్కడి నుంచి ఇదండి, ఇది తెలియదండి అసలు.
என்னுடைய அந்த மார்புக்கு கீழ் பகுதியிலிருந்து எனக்கு எதுவுமே செயல்படலை, எதுவுமே வேலை செய்யாது.
నేను
என்னமே தெரியாது எனக்கு, உணர்வே இல்லாமல் இருந்தேன் நான்.
డాడీ గారు అన్నారండి, 8 నెలల్లో నువ్వు కంగారు పడొద్దు, నడుస్తారు, మా ఆవిడని ఆడొద్దని చెప్పారండి డాడీ గారు.
டேடி சொன்னாங்க, 8 மாதத்தில் இவர் எழும்பி மறுபடியும் நடப்பார், நீ ஒன்றும் பயப்படாதம்மா, கவலைப்படாதன்னு சொல்லி என்னுடைய மனைவிக்கு டேடி தீர்க்க தரிசனமாய் சொன்னார்.
ஸோ டாடி எப்போ உங்களுக்கு ப்ரேயர் பண்ணார், எப்போ மிராக்கல் நடந்துச்சு?
డాడీ గారు అన్నట్టే ప్రార్థన చేసిన రోజుకన్నా ఈ కాళ్ళు పైకి లేచి కిందకి పైకి లేచిపోయానండి.
நொடி பொழுதே, அந்த இமை பொழுதுலேயே செயலிழந்து போயிருந்த என்னுடைய 2 கால்களும் எழும்ப ஆரம்பிச்சிச்சு. அப்படியே என்னுடைய கால்கள் அசைய ஆரம்பிச்சிச்சு, என்னுடைய கால்கள் அதிர ஆரம்பிச்சிச்சு.
ஸோ அதை உணர ஆரம்பிச்சிங்களா?
ఆ ట్యాక్సీలో మూటకట్టు పాడేశారని నాకు తెలియదండి. అక్కడ ఇక్కడికి వచ్చిన తర్వాత అలా కమ్మనట్టుకుని లేచి కూర్చున్నానండి ప్రార్థన చేసిన తర్వాత.
இனி அங்கே காரில் அவங்க சுற்றி தூக்கி கொண்டு வந்து காரில் என்னை போடுறது கூட எனக்கு தெரியல. வந்து ஜெபம் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த தெளிவே வர ஆரம்பிக்குது.
ఇంకప్పటి నుంచే మేము రెండో విధానం ఇంకా
அப்புறம் தான் நாங்கள் எலும்பி நான் நின்று நிற்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் கண்ணை திறந்து நான் பார்க்குறேன்.
ஓகே. அதே மாதிரி நீங்கள் சுகமடைஞ்சு இப்போ உங்கள் ஊருக்கு போகும்போது ஊரில் பார்த்தவங்களாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்களா?
ఊర్లో వాళ్ళు మీ రాంపండు కనుక నడిస్తే మేము వెంటనే బాధ్యత తీసుకుంటాం, దేవుణ్ణి నమ్ముకుంటామన్నారండి.
எங்கள் ஊரில் இருக்கிறவங்க சொன்ன வார்த்தை என்னென்னா, இந்த ராம் பொன்னையன்னு சொல்லக்கூடிய நபர் ஆகிய நான் சுகமாயிட்டேன், ஆரோக்கியம் ஆயிட்டேன்னு சொன்னால் நாங்கள் கூட நிச்சயமாக ஞானஸ்தானம் எடுத்துட்டு சபைக்கு வரோன்னு எங்கள் ஊருக்காரங்கெல்லாம் சொன்னாங்க.
నేను 26 నడిపించానండి ఇక్కడికి, 26 కూడా స్వస్థపడ్డారండి.
இன்றைக்கி நான் வந்து 26 பேர் இந்த சபைக்கு நடத்தியிருக்கிறேன். ஏன் அற்புதத்தை கொண்டு 26 பேர் நடத்தியிருக்கிறேன். அந்த 26 பேருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதங்களை செய்திருக்கிறார்.
నేను ఇలాగా కొంత తిరిగి చెప్తానండి, ప్రచారం చేస్తాను.
நான் இது அற்புதத்தை வந்து எல்லா இடத்துக்கும் சுற்றி திரிந்து இந்த அற்புதத்தை குறித்து சாட்சி சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். எல்லாருக்கும்
ஸோ அப்படி சாட்சி சொல்லி நிறைய பேர் அங்கே சபைக்கு வந்துக்கிட்டே இருக்காங்கல்ல?
వస్తున్నారండి, వస్తున్నారండి.
ஆ
ఇంకా వచ్చేవాళ్ళు అన్నారు, మాకన్నా ఎక్కువ దూరం నుంచి కూడా వస్తారంటున్నారండి.
வந்து கொண்டிருக்கிறாங்க. வர்றது மட்டும் இல்லாமல் நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து இன்னும் தூர தூர பகுதியிலிருந்து கூட மக்கள் ஒவ்வொரு வாரமும் என் மூலமாக சபைக்கு வந்து கொண்டிருக்கிறாங்க.
మొన్న
ஓகே.
మీ దగ్గర డబ్బులు లేకుండా నేను పెట్టి తీసుకొస్తాను రండి, అక్కడికి వెళ్తే బాగుపడతారని చెప్పి అంటే వస్తానంటున్నారండి.
ம்.
உங்ககிட்ட காசு இல்லாட்டியும் பரவாயில்ல, வாங்க, நான் உங்களுக்கு செலவு பண்ணி கூட்டிகிட்டு போகிறேன், நான் உங்களுக்கு சார்ஜ் வைக்கிறேன்னு சொல்லி நான் மக்களை விசுவாசத்தோடு கொண்டு வரேன்.
Okay okay.
அதே விதமாக மக்கள் விசுவாசத்தோடு வந்து கொண்டிருக்கிறாங்க.
அது மாதிரி உங்கள் ஊர்லேருந்து எத்தனை கிலோமீட்டரில் ட்ராவல் பண்ணி இங்கே வரீங்க சபைக்கு?
మీ ఊరు దగ్గర నుండి ఇక్కడికి ఎన్ని కిలోమీటర్లు అయ్యా?
220 కిలోమీటర్లు అండి,
220 கிலோமீட்டர்.
சண்டே சர்வீஸ்க்கு 200 கிலோமீட்டர் வரீங்க.
3 గంటల ప్రయాణం అండి.
3 மணி நேரம் ஜர்னி பண்ணணும்.
ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன பாஸ்டர் தாமஸ் அவருடைய சர்ச் ஏன் பிடிக்கிறது காரணம் என்ன?
నాకు స్వస్థత జరిగిందని నాకు మళ్ళీ జరగాలి, ఇంకో కొంతమందిని బాగు చేయాలండి.
எனக்கு அற்புதம் நடந்துச்சு, என்னை போலவே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் அற்புதம் நடக்கணும். அதனால தான் நான் ரொம்ப வாஞ்சியோடு இந்த இடத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கிறேன், அநேகரை கூட்டி கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன்.
எவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறீங்க?
మా ఇంట్లో అంతకుముందు కొరువు వచ్చేది కానీ ఇప్పుడు అన్న కొరువు అన్నది లేదండి. డాడీ మమ్మీ చర్చికి వచ్చాను,
ம்.
இதுக்கு முன்னாடி நாங்கள் பயங்கர பஞ்சத்தில் இருந்தோம். ஆனால் இன்றைக்கி எங்கள் வாழ்க்கையில் டேடியுடைய சபைக்கு வர ஆரம்பித்த நாள்லேருந்து எங்கள் வீட்டில் பஞ்சன்ற பேச்சுக்கே இடம் கிடையாது.
இப்போ என்ன வேலை பார்க்குறீங்க?
మన అన్ని పనులు చేస్తున్నాను.
మూడు టేర్లు బిల్డింగ్ చిమ్మని పత్తి ఎత్తుకుని ఎక్కుతానండి 8 నెలలండి.
இப்போ நான் வந்து எல்லா வேலையும் செய்கிறேன். 3 சிமெண்ட் கட்டி தலையில் தூக்கிட்டு 3 மாடியாக இருந்தாலும் இப்போ நான் ஏறி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
అప్పుడు రాడ్లు వేసారు కదా, నా రాడ్లు ఈ 3 టేర్లు ఎక్కుతాం వల్ల రాడ్లు ఊడిపోయి ఇక్కడ ఆగిపోయినండి. ఓ రాడ్లు ముందు తొడలోకి వచ్చేసిందండి ఇంత పొడుగు.
எனக்கு போட்டதான அந்த 7 ராடில் வந்து ஒரு 3 ராடு மேலே வெளியே வர ஆரம்பிச்சிச்சு. அதே விதமாக இங்கே போட்டிருக்கிற ராடும் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு.
మళ్ళీ వాటి గురించి ఇక్కడికే వచ్చానండి. ఇది వారు ఆపరేషన్ చేయండి డాక్టర్ గారు తీశారండి. ఇక్కడ ఆపరేషన్ చేయాలి, మళ్ళీ ఇక్కడ ఆపరేషన్ చేయాలి అన్నారండి.
மறுபடியும் நான் அந்த டாக்டர்கிட்டயே போனேன். சார் எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி அதே டாக்டர்கிட்ட நான் மறுபடியும் போனேன். அவர் போகும்போது மறுபடியும் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னார்.
ఇక్కడ చేయకోకుండా ఇక్కడి నుంచి ఇక్కడికి లాక్కొచ్చారండి. ఇక్కడ రాడ్డు కూడానండి ఒకే ఆపరేషన్ చేశారండి.
இங்கே இருக்கிற ராட்டை வந்து இங்கே ஆப்ரேஷன் பண்ணி அதை எடுக்க ஆரம்பித்தாங்க.
చూపించారండి 5 రాడ్లు మాకు.
எங்களுக்கு மறுபடியும் அந்த 5 ராட்டை வெளியே எடுத்து காண்பித்தாங்க.
డాడీ గారు మమ్మీ గారు కూడా చర్చికి మా అక్కడికి హాస్పిటల్కి వచ్చి ప్రార్థన చేశారండి.
டேடி மம்மி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எங்களுக்காக ஜெபம் பண்ணாங்க.
కానీ మేము మా తోటి పాటు ఎవరు కూడా మా అన్నదమ్ముల్లోనే ఎవరు కూడా పట్టింది చర్చిని దేవుణ్ణి నమ్ముకున్నామని మా వాళ్ళు కూడా విడిచిపెట్టేశారండి.
நாங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுனால சபைக்கு வர்றதுனால என் மனைவி கூட வரலைங்க, சபைக்கு வரல.
మీరు వస్తారన్నా మానేస్తే మానండి, మాకు దేవుడు కావాలన్నారు.
எங்கள் அண்ணன் தம்பிங்க என் சகோதரன் கூட யாருமே என்னோட சபைக்கு வரல. யாரும் எங்களை கண்டுக்கலை, யாரும் எங்களை கிட்ட சேர்க்கவும் இல்லை, எல்லாம் எங்களை ஒதுக்கி வச்சுருந்தாங்க.
మీరు వచ్చినా పర్వాలేదు,
அதுக்கப்புறம் அந்த அற்புதத்துக்கு அப்புறம் எல்லாரும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தாங்க, சபைக்கு வந்து கொண்டிருக்கிறாங்க.
మీరు వచ్చినా పర్వాలేదు,
ஸோ பாஸ்டர் தாமஸ் கார் அவங்களுடைய ஊழியத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
నమస్కారం లేకపోతే మా బతుకలేదు అనుకున్నాను.
தாமஸ் ஐயா இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கு வாழ்க்கையே இல்லைன்னு நினைக்கிறேன் நாங்கள்.
డాడీ గారు మా పేరు చాలా బాగా పడ్డారండి, చాలా బాగా చేశారండి మాకు. లేకపోతే ఆయన లేకపోతే మా కన్న వాళ్ళే లేరండి, ఎవరు వదిలేశారండి, అందరూ వెళ్ళిపోమన్నారండి.
எங்கள் உடன் பிறந்தவங்களோ எங்களை பெற்றவங்களோ எல்லாமே எங்களை விட்டுட்டாங்க அந்த நேரத்தில். ஆனால் அந்த நேரத்தில் எங்களுக்காக தாமஸ் டேடி தான் எங்களை பொறுப்பெடுத்து எங்களுக்காக ஜெபம் பண்ணி இன்றைக்கி நாங்கள் சுகமாய் விடுதலையாக இருக்கிறோன்னா அது காரணம் ஆண்டவர், அதே இது மாதிரி தாமஸ் டேடி அவர்கள்.
ఈ dahinchu Agni మినిస్టర్ లేకపోతే మా బతుకులేదండి. ఇంకా అందుకని ఇక్కడికి వచ్చేస్తామండి వారం.
dahinchu Agni ஊழியம் இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கு வாழ்க்கையே இல்லைங்க, நாங்கள் வாழவே முடியாது. அதனால தான் வாரம் வாரம் 220 கிலோமீட்டர் இருந்தாலும் வாரம் வாரம் நாங்கள் சபைக்கு ஆராதனைக்கு வந்து கொண்டிருக்கிறோம்.
అంతకుముందు 7 వారాలు వస్తాను అనుకున్నామండి, 7 వారాల కింద 27 వారాలు వచ్చామండి ఆటో కట్టించుకుని.
நாங்கள் 7 வாரம் முதல்ல வரணும்னு நினச்சோம். அதுக்கப்புறம் 7 வாரம் போய் 27 வாரம் வர ஆரம்பித்தோம். அது அப்படியே போய் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வாரம் வாரம் வந்து கொண்டிருக்கிறோம்.
ఇప్పుడు ప్రైజ్లు అంటారు.
ஓகே ஓகே, ரொம்ப
ஆண்டவரே, எங்களை அருமையான தகப்பனே, அன்பின் பிதாவே, அப்பா ஆண்டவரே, எங்களால் முடியாத காரியங்கள் எவ்வளவோ இருக்குது ஆண்டவரே. ஆவிக்குரிய போராட்டங்கள் ஆண்டவரே, பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், பிள்ளைகள் ப்ராப்ளம் ஆண்டவரே, குடும்பத்தில் கணவன் மனைவி ஆண்டவரே பிரிவினை ஆண்டவர், ஒருமனப்பாட்டு இல்லாமல் இப்படியாக எத்தனையோ பிரச்சனையில வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்ப்பா. எனக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே.
என் மக்கள் விடுதலை ஆகட்டும் அப்பா. என் மக்களுக்கு ஆண்டவரே சுகத்தை தரும்படி ஜெபிக்கிறேன். ஆவிக்குரிய கண்கள் இயேசு நாமத்திலே திறக்கப்படுவதாக. தேவ ஆவியானவர் அசைவாடுவாராக இயேசு நாமத்தினாலே. இப்பொழுதே செபிக்கிறேன். ஆவியானவர் அசைவாடட்டும், ஆவியானவருடைய பிரசன்னம் இறங்கட்டும் ஆண்டவரே. எல்லா பொல்லாத ஆவிகள் இயேசு நாமத்திலே ஓடுவதாக. எல்லா அசுத்தாவிகள் இயேசு நாமத்திலே ஓடுவதாக. எல்லா மந்திர ஆவிகள் இயேசு நாமத்திலே ஓடுவதாக. இப்பொழுது விடுதலை தாங்கப்பா, ஆசீர்வதியும். கடன் பிரச்சனையிலிருந்து முழுமையாக விடுதலை ஆண்டவர். ஒரு அதிசயமாய் அற்புதமாய் ஆண்டவரே தகப்பனே என்னால் முடியாது என்று சொல்லப்படுகின்ற காரியத்திலிருந்து விடுதலை தரும்படி ஆட்சேபிக்கிறேன். அபிஷேகம் பண்ணும்படி ஆட்சேபிக்கிறேன். தேவ ஆவியானவர் அசைவாடுவாராக, அபிஷேகம் இறங்குவதாக, வல்லமை இறங்குவதாக, தேவ மகிமை இறங்குவதாக. இப்பொழுது சுகத்தை தாரும் அப்பா, அற்புதத்தை தாரும் ஆண்டவரே. வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எக்ஸாம் எழுதுகின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். வேலைக்காக ஆண்டவரே எதிர்நோக்கி காத்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் அற்புதம் செய்யும். வெளிநாட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, இந்த காரியத்தை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற வெளிநாட்டவரை ஒவ்வொருவரையும் தொடும்படி ஆட்சேபிக்கிறப்பா. ஆசீர்வதியும், அற்புதம் செய்யும், நீரே மகிமைப்படும் ஆண்டவரே. ஒரு விசுவாசம் அவர்களுக்குள் வருவதாக, வல்லமை வெடித்து செதறுவதாக, நீர் அற்புதம் செய்யும். இயேசு மூலம் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். நான் ஜெபிக்கும் போது ஒரு பெரிய ஒரு துப்பட்டி, ஒரு பெரிய போர்வை உங்க மேலே விழுகிறத பார்த்தேன். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். உங்களுக்கு விடுதலை வந்திருக்குது. உங்களை ஆண்டவர் விடுவித்திருக்கிறார், உங்களை சுகமாக்கி இருக்கிறார். முன்னாடி நீங்கள் எதெல்லாம் வியாதினால செய்ய முடியாதோ இப்போ நீங்கள் செஞ்சு பாருங்கள். லைக் கையை உயர்த்த முடியாதவங்க உயர்த்துங்க, குனிய முடியாத குனிஞ்சு பாருங்க. கட்டிலாம் கரைஞ்சு போயிருக்குது பாருங்க. உங்கள் தொண்டையில், உங்கள் மார்பில், இல்லைன்னா கையில் காலில் இருக்கிற அந்த கட்டியெல்லாம் கரைஞ்சு போயிருக்குது. Thank you. யார் காது கேட்காதோ அவங்களுக்கு காது கேட்க ஆரம்பிக்குது. இப்போ நடக்க முடியாது, நடங்க இயேசு நாமத்தினாலே, நடங்க இயேசு நாமத்தினாலே. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். உங்கள் கருத்தில் கூடாது ஒன்றுமில்லை காப்பாட்டி விசுவாசத்தோடு செக் பண்ணுங்க. இன்னும் ஒரு சில நாட்களில் நீங்கள் ஒரு நற்செய்தி ஆண்டவர்கிட்ட என்று பரிசுத்தாவற்று என்று கேட்க போறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
உங்களுடைய Eden TV Bible review சேனலில் உங்களுடைய சாட்சிகளும் உங்களுடைய ஊழிய அனுபவங்களும் வர விரும்புனீங்க அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 8428196238. நீங்கள் ஊழியராக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம். நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணுங்கள். இது பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டும்ங்கிறது எந்த சந்தேகம்.